நீ ஊர் ஊரா ஜபம் தாளிக்கா குங்கா நீ ஒரு கை புடிச்சா ஐயா நாக்கு நல்ல வச்சிருக்க தட்டுக்க நடுவரே கருப்புனு மட்டும் சொல்லாதீங்க காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவரே அப்படி நான் அங்கட்டு கொண்டு வச்சு கொஞ்சு கோலி பண்ணையில அப்பா என்ன பேச்சு இந்த கலனா அந்த கலனா அந்த கல நல்ல இல்ல இந்த கலனா அதை கண்டுபுடிச்சா இத கண்டுபுடிச்சோம்னு சொன்னார்ல நீ எதை கண்டுபுடிச்ச அத கண்டுபுடிச்சா இத கண்டுபுடிச்சோம்னு இது எதை கண்டுபுடிச்சிட்டு இருக்க தெரியுமா அட உண்மையில ஏரிய தண்ணி வந்த காலம் லாரியில தண்ணி வர்றது இந்த காலம் லாரி நம்ம மேல ஏறினா பிரியாணி உண்மையில பண்பாடு கலாச்சாரம் நல்லா இருக்கு ஒரு பாட்டு கொடுத்திருக்காங்க வந்தா அபு சார் வருவா சரியான என்னங்க பண்பாடு கலாச்சாரம் நல்லா இருக்கு ஆனா உண்மையிலே அந்த காலத்தில் பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் சிறந்து எப்படி விழுந்து விளங்கு தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமான பண்பாட்டை வச்சு அந்த வாழே என்னவசம் செஞ்சவளே அப்படியே வச்சு

நீ அங்கனே உட்கார்ந்து இருக்கலாம் அன்பே நான் முன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன் நீ ஏன் ஏத்து விட்டு சம்முகத்தோடு ஓடி போயிட்டாய் எங்க வீட்டுக்கார ஒரு கவிதையை எழுதிருக்காரு அத அப்படியே சிங்கநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல எழுதிட்டு அவங்களுக்குள்ள டோக்கன் போட்டு கொடுத்து இருப்பாங்க பாத்ரூம்க்கு அங்கனே உட்கார்ந்துரும் எட்டு ரூபா வாங்கி என்ன சொன்னா பருவா அருமையான நீங்க சொல்ல முடியாது நீங்க இங்க வந்துட்டீங்க நாற்பது படத்துக்கு மேல நீங்க பாடுவீங்க நூறு வயசுக்கு மேல நீங்க நன்றி நல்லா நீ எத்தனை வயசு வருவோ போய் கேளு நான் இருக்கும் முறை நீ இருப்பாய் நாங்க அப்புறமும் ரெண்டு வருஷம் நீ இருப்பாய் உனக்கு கூட ரெண்டு வருஷம் கிராண்ட் பெர்மிஷன் தர்றேன் ஆனா அது வரைக்கும் நீ என் பட்டி மட்டத்துக்கு தான் வரணும் என் பட்டி மட்டத்துக்கும் போக கூடாது அப்படியே பெரிய மனுஷன் கூப்பிட்டாலும் விட்டுட்டு வந்துருங்க ஒரு பாட்டு கொடுத்திருக்காங்க தீ பிடிக்க தீ பிடிக்க முட்டாள் வேண்டாம்

முத்தندر ஏத்துறா ஆ போதிலே ஏந்தறா ஆ ஆ ஆ ஏன்டா இந்த வேல பண்றீங்க ஆனா நடுவர் அவர்களே ஒரு குடும்பம் என்பது ஆணை பெண்ணும் பெண்ணையாலும் ஒருவரையொருவர் புரிந்து வளமதமாக மலர்வது குடும்பம் பரத அப்படி ஆளை பெண்ணு நேசிக்கிற குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பத்தை அந்த காலத்துல பண்பாட்டோட எப்படி தரமா கொடுத்தாங்க என்னை விட்டு ஓடி போவான் கொடுத்தாங்க அப்படி வச்சுக்கிறீங்க அந்த கைதட்டு மட்டும் தேவை ஏன்னா பணி நேரம் அதனால கைதட்டு நமத்து போயிரும் அதனால அப்பப்ப ஏன் கைதட்ட சொல்றோம்னா இந்த கைதட்டினா இந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய உஷ்ண ஏற்பட்டு உடம்பு ஊறாம் பரவி அந்த இரத்த குழாயில் அடைக்கக்கூடிய இரத்த அடைப்பு நீங்கும் என்று அமெரிக்காவில் டாக்டர் கண்டுபிடிச்சிருக்கான் ஏன்னா நம்மால் சொன்னா நம்ப மாட்டாங்க அமெரிக்காவில் சொன்னான் ரஷ்யாவில் சொன்னோம் சொன்னா தான் நம்புறாங்க நம்ம ஊர்ல டாக்டர் கண்டுபிடிச்சான்னா இவங்க ஒழுங்கா கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க இவங்க சரியா ஆள் கிடையாது அப்படின்னு விட்டுறாங்க அமெரிக்கால சொன்னா ரஷ்யாவல சொன்னா இந்த மூக்குல மருந்து விட்டா கொரோனா சரியayும் ரஷ்யாவல கண்டுபிடிச்சான் இதே ஜப்பான்ல கண்டுபிடிச்சான் உங்களுக்கு மூக்குருக்கு விடுவீரா எங்களுக்கு மூக்கு சப்பையாப் செய்யறதுக்கு இதல உடறாங்க இது என்ன பண்றது அப்படி சொல்லி அவங்க அதுல ஆராய்ச்சி பண்ணாங்க இப்படி வெளிநாட்டு ஆராய்ச்சிகளை சொன்னா தாட்ல நம்புறா ஆனா உண்மையில நடக்குறவங்க நான்லாம் சிறந்த குடும்ப பெண்மணி நடக்குறவங்க அதுவும் சொல்லணும் நீ சொல்ல சிறந்த குடும்ப பெண்மணியா பண்மணியா உண்மையில நட

ஆனா உண்மையில ஒரு குடும்பம் இருக்குங்க அப்படி கலகரப்பா இருக்கும் போது பாட்டு எப்படி அந்த காலத்து பாட்டை கேட்டாதான் மனசுக்கு மனநிறைவா பண்பாடு கலாச்சாரம் நாகரிகமா இருக்க முடியும் அது எப்படி தருமா கொடுத்தாங்க அருமையான குடல் வயசு சொன்னா ஒரு நாற்பத்தஞ்சு மூணு வாரத்தை தெரிஞ்சு வச்சு விடுவாண புதுசு கூட மாட்டார்

நீங்க பல கர்நாடகர்களாக சங்கீதம் எல்லாம் கத்திருக்கிய நம்ம மக்களுக்கு ஒரு அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எப்படி பாடல் உருவாகி கருவாகி உருவாகி உருவாகி போனது என்பதை நீங்க எடுத்து விடுங்கள் பார்ப்போம் உண்மையில நடுவர் அவர்களே அந்த காலத்துல ஒரு ரெண்டு பாட்டை முதல் வரியா தொட்டு இந்த காலத்துல எப்படி எல்லாம் அந்த பாட்டை காப்பி அடிச்சிருக்காங்க அந்த பாட்டுலயே சொல்லுங்க அப்படி சொல்லுங்கம்மா மனதிலே எத்தனைமா தொடர்ச்சியா பாடினீங்க பதினாலு பதினஞ்சு பாட்டு பதினாலு பதினஞ்சு மதிப்பா சொல்லப்படாது எத்தனை பாட்டு பாடினா ஒரே பதினாலு நீ எத்தனை சொல்ற நாப்பத்தெட்டு பதினாலுங்க பதினெட்டு நாற்பத்தி எட்டுங்க குழப்ப வழியா இருப்பேன் பாட்டுச்சு பதினாலு ஒரே பாட்டு எப்படி ஆளுகையில கூட்டி பாரு உண்மையிலே இந்த பனி நேரம் மழை காலம் அதனால பத்து மணி ஆனால பனி பெய்ய ஆரம்பிக்கும் இந்த சின்ன குழந்தைய வச்சிருக்கவங்க அப்ப அப்ப பனி பெய்தா அத்தடி பிள்ளைக்கு நாளைக்கு முயாமிருக்குமே இவன் பட்டிமன்றம் பேசிட்டு காஜி வாங்கிட்டு போவேன் நம்மள ஆஜுபத்திரிக்கு போவோம்னு சிலரும் நினைக்கிறீங்க அப்படி நினைக்காதீங்க இந்த பட்டிமன்றத்துல உட்கார்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆத்தா எல்லா விதமான சௌக்கியங்களையும் கொடுப்பான் எந்த பிரச்சனையும் வராது அதனால சிலர் வீட்டுக்கு போயிருக்காங்கன்னா அவங்க எல்லாம் உடனே சரியில்லாம போகுதுன்னு நினச்சு போயிருக்காங்க நேற்று இப்படித்தான் ஒரு அம்மா பாதியில போனது இன்னைக்கு ரத்த மாந்தி எடுத்து போய் கிடக்கும் இப்படி தனியா மட்டும் போக கூடாது பிரச்சனை வரும் சொல்லிக்கிட்டீங்கல ரெண்டு பேரும் எந்திரிக்கிறீங்களே இதேதான் பிரச்சனை வரும் இப்படித்தான் உங்களுக்கு தான் சொல்லிக்கிட்டீங்க பாதியில போனீங்கன்னா உங்களுக்கு பெரிய மயக்க வரும் கிருகருப்பு வரும் சுத்தம் போகணும் இல்லாம இன்னும் ரெண்டு பேரும் கூப்பிடுறீங்களோ நீங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லை நீங்க போனீங்கன்னா முன்ன ரெண்டு பேரும் குபரியல் எது கூப்புரிய நைட்டு தூக்கமே வராது உங்களுக்கு உங்க பிறகு படிப்பீங்க

மனதுக்கு வடங்கு பயணியே ஆதத்தை சுதையை காட்டுகிறேன்

இந்த காலமே அந்த காலமே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவை தங்களின் திருப்பாதங்களை பரிந்து நன்றி கூறி இடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாயை பிள்ளைப்படும் நல்லா இருமா அடுத்த பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கட்டும் உக்கார் உன் மகளுக்கு உன் மகளுக்கு அது ஞாபகம் வச்சுக்க எங்க ஊர்ல ஒரு அம்மா நேத்து மாரியம்மன் கல்ல போய் அரை மணி நேரமா வேண்டிக்கிட்டு இருக்கு என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும் என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும் அரை மணி நேரமா பின்னாடி போய் விட்டே ஒண்ணு உன் மகளுக்கு ஒரு வருஷம் குழந்தை பிறக்கிறதுக்கு அப்படின்னு

இந்த திருச்சியில ஒரு நகைக்கடை ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டாங்க தெரியுமா முப்பது கிலோவே பெரிய நகைக்கடையில அந்த நகைக்கடையை ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்ட திருடனே அந்த ஓனர் பேட்டி எடுத்தார் இத்தனை நகைக்கடை இருக்கையிலே என் கடையை மட்டும் ஆண்டா ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டான் அதுக்கு அவங்க உங்க டிவி விளம்பரத்தை பார்த்து தான் இதை செஞ்சேன் அப்படின்னா என்னடா நீங்க தானே டிவி விளம்பரத்துல வரீங்க ஆமா சார் நீங்க என்ன சொன்னீங்க டிவி விளம்பரத்துல நாலு கடைக்கு போங்க அப்புறமா இங்க வாங்க அப்படின்னு நான் நாற்பது கடைக்கு போனேன் எல்லாம் செக்யூரிட்டி டைட்டா இருந்துச்சு உங்க கடைக்கு வந்து கிளீனா இருந்துச்சு போட்டா ஆட்டையை போட்டோன்னு முப்பது போட்டுட்டு போயிட்டான் டிவி விளம்பரத்துல அந்த பாடு பாடுத்துறான் அதுல இன்னொரு விளம்பரம் போடுற பாருங்க நைட்டி தான் குடும்ப போனாலே உணர்றேன் அப்ப போடாத குடும்பமா அப்ப விளம்பரங்கள் மாறிடுச்சு எல்லாமே மாறிடுச்சு நான் தீர்ப்புல நிறைய சொல்ல வேண்டியிருக்கு இப்பொழுது அதிரடி பேச்சாளர் பாண்டிச்சேரி கௌரமி அவர்கள்